ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி சவுத் சமையலில் என்ன சமையல் பார்க்கலாம். நான் வந்து கேரளாவுடைய ஃபேமஸான milk ada, அதாவது அடை பிரதமம் இது பேர். இது வந்து அவங்களுடைய கல்யாணத்தில் ரொம்ப விசேஷமானது. நான் இது வந்து ஒரு கப் அடை எடுத்திருக்கேன். இது வந்து அரிசி மாவில் செஞ்சது. இதை வந்து ஒரு ஒன் ஹவர் நான் வந்து தண்ணி விட்டு ஊற வச்சுருக்கேன். நான் பால் எடுத்திருக்கேன். பால் ஒரு லிட்ரு பால், அது நல்ல தண்ணி விடாமல் நல்லா சுண்ட காய்ச்சின பிறகு அந்த ஊற வச்ச அந்த அடையை வந்து தண்ணியை வந்து நல்லா வடிகட்டிட்டு அந்த பாலில் சேர்த்து நல்லா அந்த பாலோ பாலோட அந்த அடையும் வேக வைக்கணும். நல்ல சு நல்லா அந்த பால் கூட அந்த அடையும் சேர்ந்து நல்லா வெந்து வரும்பொழுது நல்ல ஒரு திக்கான ஒரு பதம் கிடைக்கும். இந்த டைமில் நான் வந்து முந்திரியும் பாதாமும் வந்து கட்டரில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், நல்லா அதை அமுத்தி பார்த்திங்கன்னா எடுத்து நல்லா வெந்திருக்கும். அதுக்கப்புறம் ஒரு கப் நான் வந்து சர்க்கரை யூஸ் பண்ணுறேன். சர்க்கரையோட அந்த பால் அந்த அடை நல்லாவே சுண்ட வெந்து அது கூட வெந்து அந்த பால் சுண்டி வரணும். ரொம்ப நல்ல டேஸ்ட் இருக்கும். நெய்யில் நான் வந்து பாதாமும் முந்திரி திராட்சை போட்டு நல்லா வந்து கலந்துட்டு அந்த இதில் பாயாசத்தில் விட்டுக்கிறேன். நுணுக்கிய ஏலக்காய் பொடியை நான் வந்து கலந்துக்கிறேன். இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோ அருமையாக இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருந்தது. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.